ஹாய் வீவர்ஸ், சூப்பரான அப்டேட்டுங்க. ஒரு பக்கம் காவேரியும் விஜயும் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ வந்து கூடிய சீக்கிரம் வந்து விஜயும் காவேரியும் ஒன்று சேர போகிறாங்க. சூப்பரான அப்டேட் தான் வந்துட்டுருக்கு. மகாநதி சீரியல் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்க இந்த வீடியோக்கு கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து மகாநதி சீரியல் பரபரப்பான கதைக்களம் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து பசுபதி வந்து சாரதாம்மா வீட்டை வந்து ஏன் வீடுன்னு சொல்லி சொந்தம் கொண்டாடிட்டு இருக்காங்க. இதுக்காக தான் வந்து காவேரி கொடைக்கானல் கிளம்பி வந்திருப்பாங்க. காவேரி கொடைக்கானல் கிளம்பி வந்தது மட்டும் இல்லாமல் வந்து விஜய் ஆல்ரெடி வந்து கொடைக்கானல் வந்துடுவார். ஏன்னா வந்து காவேரிக்கு ஒரு பிரச்சனையில் வந்து விஜய் வராமல் இருப்பாங்களாம். ஆனால் வந்து விஜய் வந்து காவேரிக்கு முன்னாடியே வந்துடுவாங்க. அப்போ வந்து காவேரியை பார்த்து பேசுகிறாங்க, என்ன காவேரி என்ன பிரச்சனைகள் கேட்கும்போது இது மாதிரி வந்து பசுபதி வந்து சா அம்மா வீட்டை வந்து ரொம்பவே சொந்தம் கொண்டாடுறான். அது மட்டும் இல்லாமல் அம்மா வீட்டை வந்து அவன் வீடுன்னு சொல்லி சொல்லி ரொம்பவே பிரச்சனை பண்ணுறான்னு சொல்லி அம்மா ஃபோன் பண்ணாங்க, அதனால தான் வந்தோன்னு சொல்லி சொல்கிறாங்க. இவன் இப்படியும் பண்ணுறானா, இரு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து கொடைக்கானலுக்கு வந்து விஜய் கூடயே வந்து ட்ராவல் பண்ணுறாங்க. விஜய் வந்து ரொம்ப அன்னைக்கா செம்மையாக வந்து பேசிகிட்டே போகிறாரு, பாட்டு பாடிக்கிட்டே போகிறாரு. ஆனால் நம்ம காவேரிக்கு வந்து அந்த வீடை வந்து எப்படி பசுபதியை கொண்டாடலாம், அம்மாவோட சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி அதவே நினச்சிட்டு போகிறாங்க. அப்போ வந்து விஜய் சொல்கிறாங்க, காவேரி நீ எதை பற்றி ஃபீல் பண்ணாத காவேரி, நான் தான் இருக்கல்ல, ஏன் வந்து நீ இப்போ என் கூட தானே இருக்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே சொல்கிறாங்க. அப்போ வந்து காவேரி வந்து விஜயை வந்து அப்படியே ஹக் பண்ண மேனிக்கு அப்படியே படுக்கிறாங்க. இதை பார்த்த விஜய் வந்து துள்ளி குதிக்கிறாரு. அப்போ வந்து காவேரி வந்து அப்படியே லைட்டாக வந்து சுதாரிச்சுக்கிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் நான் வந்து உங்களுக்கு செட் ஆக மாட்டேன் விஜய், எனவே நீங்கள் வந்து விட்டுருங்க, கண்டிப்பாக வந்து என்னை விட்டு நீங்கள் உங்களோட லைஃப்பை தேடிக்குங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் முட்டாளா நீ, அறிவில்லையா உனக்கு? உனக்கு எத்தனை சொன்னாலும் நீ திருந்த மாட்டியா? உன் வயிற்றுல வளர்றது என்னோட குழந்தை, நம்ம குழந்தைன்னு தெரியுமா தெரியாது, ஏன் இப்படிலாம் பேசி பழகுற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை விஜய், இது வந்து அம்மாவுக்கு தெரிஞ்சால் ரொம்ப பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அம்மாவுக்கு தெரிஞ்சாலும் என்ன, ஆட்டுக்குடிக்கு தெரிஞ்சாலும் என்ன, நீ தான் என் பொண்டாட்டி, எத்தனை வ எத்தனை வருடம் ஆனாலும் சரி, எத்தனை கோடி வருஷம் ஆனாலும் சரி, நீ தான் என் பொண்டாட்டின்னு சொல்லி ரொம்பவே ரொமான்டிக்காக பேசுகிறாரு விஜய். அது மட்டும் இல்லாமல் காவேரியை வந்து காவேரியை வந்து கொலை பண்ண சொல்லி பசுபதி வந்து திட்டம் போட்டிருப்பாங்க. அந்த பசுபதி வந்து திட்டம் போட்டது மட்டும் இல்லாமல் வந்து அதுக்கான ஏற்பாடையும் வந்து பசுபதி பண்ணியிருப்பார். இப்போ இருக்கனால தானே எல்லா பிரச்சனையும் இவ்வளோ வந்து கொடைக்கானலில் வச்சே முடிச்சிடணும்னு சொல்லி பிளான் போட்டிருப்பாங்க. அந்த பிளான் வந்து விஜய்க்கு தெரிஞ்சிடும். அதனால தான் வந்து விஜய் வந்து காவேரி பின்னாடியே வருவாங்க. அப்போ வந்து காவேரி கிட்டே சொல்லுவாங்க, உன்னோட உயிருக்கு ஆபத்து இருக்குது காவேரி அப்படின்னு சொல்லி, ஏன் இப்படிலாம் இப்போ வந்து பொய் சொல்கிறீங்க, ஏன் இப்படிலாம் வந்து நடிக்கிறீங்கன்னு சொல்லுவாங்க. யார் காவேரி நடிக்கிறா, யார் நடிக்கிறா, இது மாதிரி வந்து பசுபதி வந்து அவனோட திட்டமே இதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க காவேரி. அது மட்டும் இல்லாமல் காவேரி அதிர்ச்சி ஆகிறது இல்லாமல் வந்து சாரதா அம்மாவை வந்து பற்றி யோசிக்கணும், அம்மாவுக்கு எந்த பிரச்சனையும் ஆகக்கூடாது, எதுவுமே ஆகக்கூடாது, அம்மா கிட்ட வந்து சீக்கிரம் போகணும்னு சொல்லி சீக்கிரம் போங்கன்னு சொல்கிறாங்க. உன்னோட அவசரத்துக்கெல்லாம் கார் போகாது காவேரி, மெதுவாக தான் போவேன், ஏன்னா வந்து என்னோட குழந்தை இருக்குது காவேரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உனக்கு எப்படி உங்கள் அம்மா முக்கியமோ அதே மாதிரி தான் எனக்கு என்னோட குழந்தை முக்கியம்னு சொல்லி ரொம்பவே பேசிடுறாங்க. இதை கேட்டு வந்து காவேரி ஒரு பக்கம் சந்தோஷப்படுறாங்க. இருந்தாலும் வந்து காவேரினால வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல. ஏன்னா வந்து சாரதாம்மா வந்து அந்த நிலைமையில இருக்காங்க. ஸோ அம்மாவை விட்டுட்டும் போக முடியாத சுச்சுவேஷன். காவேரி என்ன முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.